அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உயிரியல் தந்தை என்று கூறி தந்தை வழி உறவை நிரூபிக்க அனுமதிக்க கோரி துருக்கிய பெண் ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐம்பத்தைந்து வயதான நெக்லா ஓஸ்மன் என்ற பெண் தனக்கு ட்ரம்புடன் ஒற்றுமை இருப்பதாக கூறி அதை நிரூபிக்க மரபணு பரிசோதனை கோருகிறார். துருக்கிய தலைநகர் அங்காராவில் வசிக்கும் அவர் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அங்காரா இருபத்தி ஏழாவது குடும்ப நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்தார். நீதிமன்றம் ஆரம்பத்தில் வழக்கை நிராகரித்த போதிலும் இப்போது அவர் மேல்முறையீடு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆவணங்களின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிறந்த நெக்லா சதி மற்றும் துர்சுன் ஒஸ்மனின் மகளாவார். இருப்பினும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் நெக்லா ஒரு வளர்ப்பு மகள் என்று சதி அவளிடம் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அங்காராவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் நடந்த ஒரு குழந்தை பரிமாற்றம் பற்றி அவர் கூறியுள்ளார். மருத்துவமனையில் சதியின் குழந்தை இறந்து பிறந்ததாகவும் அதே நேரத்தில் சோபியா என்ற அமெரிக்க பெண்ணுக்கு பிறந்த குழந்தையை சதியின் குடும்பத்திடம் வளர்ப்பதற்காக கொடுத்ததாகவும் அவர் தாயார் கூறியுள்ளார். சோபியா என்ற அந்த பெண் ட்ரம்புடனான திருமணத்துக்கு புறம்பான உறவின் விளைவாக குழந்தை பிறந்ததாகவும் அவர்களிடம் கூறினார். சோபியாவும் ட்ரம்பும் எப்படி சந்தித்தார்கள் என்பது தனக்கு தெரியாது என்றும் குழந்தை பிறந்ததும் சோபியா ட்ரம்பின் புகைப்படத்தை காட்டி தந்தையை பற்றி சொன்னதாக சதி நெக்லாவிடம் கூறியுள்ளார். மரபணு சோதனை மூலம்தான் அவரது மகள் என்பதை நிரூபிக்க முடியும் என்று நெக்லா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஒரு நல்ல தந்தை என்றும் அவர் தன்னை நிராகரிக்க மாட்டார் என்று தான் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் நீதிமன்றம் ஆரம்பத்தில் மனுவை நிராகரித்த போதிலும் நெக்லா தொடர்ந்து போராடி வருகிறார். அமெரிக்க தூதரகம் மற்றும் அமெரிக்க நீதிமன்றங்களிலும் அவர் மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.